வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கார்னர் சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது அருணோதயா மால். இது புதுசாக இப்போது போன மாதம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு 2.25 சென்ட்டு கார்னர் சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இதுதாங்க சைட்டுக்குள்ளே வரக்கூடிய மண் ரோடு. 25 அடி ரோடுங்க. மேபுறமாக இருக்கக்கூடியது 25 அடி ரோடு, தென்புறம் இருக்கக்கூடியது 60 அடி ரோடுங்க. அந்த ஒயிட் கலர் பில்டிங் வீடுக்கு பின்னாடி தான் இந்த சைட்டுங்க. அந்த ஒயிட் கலர் வீடு பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து இருக்குது. நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு மேற்கு பார்த்து இருக்குது. அப்படியே அந்த ஒயிட் கலர் வீட்டுக்கு பின்னாடிங்க. சுற்றியுமே குடியிருப்பு பகுதிகளுங்க. இதுதாங்க அத்துக்கல். இன்னொரு அத்துக்கல்லையும் காமிக்கிறேன். கார்னராக இருக்குங்க. மேற்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இபி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அப்ரூவ்டு இருக்குங்க, பஞ்சாயத்து அப்ரூவ்டு. சுற்றியுமே குடியிருப்பு பகுதிங்க. பக்கத்தில் அருணோதயா மால் இருக்குது. கோயம்புத்தூர் பைபாஸ் 1 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குது. கார்னர் சைட்டாக இருக்குது. வாங்கி போட்டால் ஃப்யூச்சரில் விலையேறுங்க, அல்லது வீடு கட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சுற்றியுமே குடியிருப்பு பகுதிங்கிறதுனால. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் இருக்குதுங்க. ஒரு சென்ட்டின் விலை 3,50,000 ஃபைனல்.